அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். உச்ச நீதிமன்றத்தில் திமுக மண்டையில மறுபடியும் ஒரு கொட்டு நச்சுன்னு வச்சிருக்காங்க. இந்த தடவை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த தவெக கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, karur stampede, நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அந்த கேஸில் சிபிஐ தான் இங்கே வந்து விசாரிக்க வேண்டும், அப்போ தான் ஒரு ஃபேர் அண்ட் ஃப்ரீ இன்வெஸ்டிகேஷன் இருக்கும், அப்படிதான் ஒரு நடுநிலைமையான ஒரு இன்வெஸ்டிகேஷன் இங்கே பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த சிபிஐக்கு இந்த கேஸை மாற்றிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இங்கிருந்து திமுக தரப்புல பயங்கரமாக போய் அங்கே ஆவாசெல்லாம் விட்டாங்க, எதுவுமே வேலைக்கு ஆகலை, உன் ஜத்து என்ன அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் அதில் வேணும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஹைகோர்ட்டில் நடந்த ஒரு ட்ராமா இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றியும் சில அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு. நீதிமன்ற தீர்ப்புலேயே சில விஷயங்கள் பண்ண வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அது என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பொதுமக்கள் தெரிஞ்சுக்க விரும்புவாங்கல்ல. ஸோ விரிவாக உச்சநீதிமன்றத்தில் நடந்தது என்ன அப்படிங்கிறது பார்க்கறதா இந்த காணொலியோட நோக்கம். அது மட்டும் இல்லாமல் அரசியல், நீதித்துறை இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃப்ரிக்ஷன், சம்டைம்ஸ் இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், இதை பற்றியும் கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ தான் இளைஞர்கள் நாளைக்கு ஏதாவது நீதி வேண்டும் அப்படின்னு போகும்போது அவங்க என்னெல்லாம் இன்னல்கள் அவங்க சந்திக்க கூடும் அப்படிங்கிறதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவதுங்க உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த கரூர் சம்பவம் நடக்குது, கரூர் துயர் சம்பவம் நடக்குது. அப்போ கோர்ட்டு வெக்கேஷனில் இருக்குது. அப்போ லீவ்ல இருக்கும்போது ரெண்டு பெட்டிஷன் போகுது. ஒரு பெட்டிஷன் எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை பெஞ்ச், மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்து மதுரை கிளை ஒன்று இருக்குது. இந்த கரூர் அப்புறம் வந்து திருச்சி கீழே இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்துட்டு இவங்களோட ஜூரிஸ்டிக்ஷனில் வரும், அதாவது மதுரை பெஞ்சோட ஜூரிஸ்டிக்ஷனில் வரும். ஆனால் இன்னொரு பெட்டிஷன் பிரின்சிபல் ஜட்ஜ் பெஞ்சுக்கு முன்னாடி போகுது. அது எங்கே போகுது அப்படின்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போகுது, ஜஸ்டிஸ் செந்தில்குமார் முன்னாடி போகுது. அப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வித்தியாசமான கொஞ்சம் முரண்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வருது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் இருக்கக்கூடிய ஜட்ஜு மாண்புமிகு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து ஒரு அப்சர்வேஷன் வைக்கிறார். அந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு எஸ்ஐடி போட வேண்டும், ஒரு காவல்துறை அதிகாரியின் தலைமையில் ஒரு எஸ்ஐடி போட வேண்டும் அப்படின்னு சொன்னனால அஸ்ரா கர்க் அவர்களோட தலைமையில் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்ல தான் செந்தில்குமார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, தலைமை பண்பே இல்லை விஜய்க்கு அப்படின்னு. அப்போ இதை எதிர்த்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் ரெண்டு ப்ரேயர்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பெட்டிஷனர் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இதை வந்துட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க. அந்த பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸ்ல ரெண்டு ப்ரேயர் மெயினாக இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரிட்டையர்டு supreme court judge தலைமையில் இது வந்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு தரப்பு என்ன அப்படின்னா, இல்லைங்க சிபிஐ வேண்டும் அப்படிங்கிறது, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேண்டும் அப்படின்னு. இது யார் முன்னாடி போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதியரசர் ஜஸ்டிஸ் மகேஸ்வரி, அதுக்கப்புறமா ஜஸ்டிஸ் என் வி அஞ்சாரியா அவங்க பெஞ்சுக்கு முன்னாடி இந்த பெட்டிஷன் போகுது. அப்போ இந்த பெட்டிஷனில் இருக்கக்கூடிய வாத பிரதிவாதங்கள் எல்லாத்தையும் இருதரப்பையும் நல்லா கேட்டுட்டு ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணுறாங்க. ஆர்டர்ஸை ரிசர்வ் பண்ணிட்டு மண்டே, அதாவது இன்னைக்கு இந்த ஆர்டர்ஸை நாங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னு சொல்கிறாங்க. எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கு இந்த ஆர்டர்ஸ் ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படுது. அப்போ அந்த ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது மாண்புமிகு நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இந்த பெஞ்ச் அசம்பிள் ஆனதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்காலில் நடந்த சம்பவங்கள், வெஸ்ட் பெங்காலில் எப்படி இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் ரைட் பாதிக்கப்பட்டிருக்கு, டெமோக்ரட்டி பா டெமோக்ரஸி பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கருத்தில் கொண்டு நாங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு free and fair and transparent investigation வேணும் அப்படின்னா இந்த வழக்கு சிபிஐயால் விசாரிக்கப்பட வேண்டும். யார் மண்டையில் ஒரு கொட்டு? திமுக மண்டையில் நச்சுன்னு ஒரு கொட்டு. உனக்கு கீழே இங்கே இருக்கக்கூடிய போலீஸ்னால ஒழுங்காக இன்வெஸ்டிகேஷன் பண்ண முடியாது, உன் அழகு என்னன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், போலீஸ் ஃபோர்ஸை பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக ப்ராஜெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள், யூஸ் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலைன்னா கூட இந்த விஷயம்தான் இதுலேருந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா சிபிஐ கிட்ட இந்த கேஸை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க. அந்த எஸ்ஐடியோட ஹெட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜய் ரஸ்தோகி அப்படிங்கிற ஒரு ரிட்டையர்ட் supreme court judge. அவருக்கு கீழே ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க. ஏன்னா நீதியும் இருக்கணும், அட் the same time எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் தெரியணும்ல. ஸோ தமிழ்நாடை சாராத ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்களும் இதில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுமே வந்துட்டு திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. காரணம் என்னன்னா, இப்போ இந்த விஷயம் வந்துட்டு அவங்க கையை விட்டு சிபிஐக்கு போயிருச்சு. அப்போ இந்த வந்துட்டு செக்ரட்டரிஸை வச்சு ப்ரெஸ் மீட் கொடுத்து பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இந்த டைமுக்கு சொன்னோம், ஆனால் அவர் இந்த டைமுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறலாம் கதை ஓட்ட முடியாது. நாங்கள் ஐநூறு போலீஸ் போட்டோம், ஆயிரம் போலீஸ் போட்டோம், நாங்கள் ஹெலிகாப்டரில் வந்தோம், நாங்கள் பயங்கரமாக ப்ரொடெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்லாம் உதார் ஓட முடியாது. இனிமே சிபிஐ கிட்ட கேஸ் போயிடுச்சு. அதையும் மானிட்டர் பண்ணுறதுக்கு எஸ்ஐடி அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே அப்போ என்னெல்லாம் பெட்டிஷன்ஸ் இருக்கோ, என்னெல்லாம் ப்ரேயர்ஸ் இருக்கோ, அது ரெண்டுமே இங்கே ஹானர் பண்ணப்பட்டிருக்கு. இது பெரிய பின்னடைவு திமுகவுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்தது தான் இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு சீரியஸான அப்சர்வேஷனை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இங்கே வச்சிருக்கு. என்ன வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த functioning of the high court, அதாவதுங்க இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் madras high court எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற விஷயத்துல ஒரு அப்சர்வேஷன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பிரின்சிபல் ஜட்ஜு முன்னாடி கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன் எப்படி போச்சு, அதாவதுங்க பெட்டிஷன்ஸை பல விதமாக பிரிப்பாங்க. அதாவது original petition, criminal original petition, அப்புறம் வந்து மிஸ்லேனியஸ் பெட்டிஷன், அந்த மாதிரி பல விதமான பெட்டிஷன்ஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகைன்னு வச்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும்னா அதுக்கு பின்னாடி நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. பட் பொதுமக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜட்ஜுக்கும் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ இருக்கும். இந்த மாதிரி கேஸா அது இவர் முன்னாடி வரும், இந்த மாதிரி கேஸா இவர் முன்னாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து அந்தந்த விஷயங்களை அசைன் பண்ணி வச்சிருப்பாங்க. அது மாண்புமிகு chief justice of the high court வந்து அதை அசைன் பண்ணிடுவார். அப்போ ஒரு மூணு மாசம் இந்த போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஜட்ஜு இந்த விஷயங்களை தான் கேட்கணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். அப்போ மதுரையில ஏற்கனவே இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல எப்படி இந்த கேஸ் வந்திருக்கு அப்படிங்கிற கொஸ்டினை ரொம்ப சீரியஸா ஆணித்தரமா கேட்டது மட்டும் இல்லாம ஜட்ஜ்மெண்ட்லயும் அதை அந்த ஒரு இந்த விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எப்படி இது சும்மா ஓரலாக கோர்ட்டில் கேட்கறது மட்டும் இல்லாமல் ஜட்ஜ்மெண்ட்லையும் இதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி இந்த கேஸ் வந்திருக்கு இவங்க முன்னாடி, அதை வந்து ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் சொல்லுங்க, எங்களுக்கு விளக்கம் கொடுங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு. ஸோ நீங்கள் கேட்கலாம், சார் இதில் என்ன சார் இப்படி வந்ததுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்பவுமே ஒரு கேஸில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கேஸில் இப்போ நான் வந்து மாண்புமிகு நீதித்துறையை அப்ரோச் பண்ணி என்னோட ப்ரேயர், நான் இந்த விஷயத்தை வேண்டுறேங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது அவங்க அந்த ப்ரேயரை சார்ந்து தான் அவங்களோட ஒர்க் இருக்கும். அப்போ இந்த பர்டிகுலர் பெட்டிஷன் இருக்குது பார்த்தீங்களா, செந்தில்குமார் அவர்கள் முன்னாடி வந்தது, அதில் என்ன கேள கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷல் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் எஸ்ஓபி கொஞ்சம் டிசைன் பண்ணுங்க. இந்த அரசியல் மாநாடுகள்லாம் நடக்கும்போது எஸ்ஓபி ஒன்றுமே இல்லை, அதனால தான் இந்த மாதிரி துயர சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு எஸ்ஓபி போடுங்க அப்படிங்கிற விஷயம் போட்டிருக்கு. இது எப்படி இங்கே வந்துச்சு, இந்த பெட்டிஷன் எப்படி இந்த நீதிபதிக்கு முன்னாடி வந்துச்சு அப்படிங்கிறது மொதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நீங்கள் இந்த எஸ்ஐடியை ஆர்டர் பண்ணீங்க? ரொம்பவே ஸ்ட்ராங்கான கேள்விகள் இது. அதாவது உச்ச நீதிமன்றம் இங்கே இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் செந்தில்குமாரை பார்த்து என்ன கேட்குது அப்படின்னா, ப்ரேயர் என்ன எஸ்ஓபியை பற்றி, ப்ரேயரில் எஸ்ஐடி பற்றி இல்லவே இல்லை, நீங்கள் எப்படி இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இப்போ அஸ்ரா கர்க் அவர்களுக்கு கீழே கான்ஸ்டியூட் பண்ணியிருக்காங்களே அந்த எஸ்ஐடியை ப்ரோவ் பண்ணுறதுக்கு நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுவீங்க? அப்போ உங்களோட ஸ்கோப்பை மீறலையா நீங்கள், உங்களோட ஜூரிஸ்டிக்ஷனை நீங்கள் மீறலையா? ஏன் ஜூரிஸ்டிக்ஷனை மீறி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மதுரை கிளை எடுத்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அப்போ அங்கே ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் எப்படி இதுங்க வந்து எடுத்துக்கிறீங்க, எதுக்கு இந்த கேஸை நீங்கள் என்டர்டெயின் பண்ணீங்க? அதுதான். அப்போ ஜூரிஸ்டிக்ஷனை மீறி இருக்காங்க. ரெண்டாவது ஸ்கோப்பையும் மீறி இருக்காங்க. உங்கள் ஸ்கோப் என்ன, எஸ்ஓபியை பற்றி பேசியிருக்காங்க. அப்போ அந்த எஸ்ஓபியை பற்றி சொல்லணுமே தவிர இந்த தலைமை பண்பு அவருக்கு இருக்கா, இல்லை எஸ்ஐடி ஆர்டர் பண்ணலாம், இதெல்லாம் இந்த கேஸுக்குள்ளேயே வரலை, அதை எப்படி நீங்கள் என்டர்டெயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்பி இதை ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு அமைச்சிருக்காங்க. நீங்கள் இதுக்குண்டான விளக்கத்தை கொடுங்க, இதுக்குண்டான விளக்கத்தை நீங்கள் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான புரிஞ்சுக்க வேண்டிய அம்சம் என்ன அப்படின்னா, பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் இங்கே அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கு. என்னப்பா அந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்னா, இது வந்து நீதித்துறையில் இருக்கக்கூடிய அடிப்படையான விஷயம். இப்போ ஒரு நீதியரசர் முன்னாடி ஒரு கேஸ் போச்சு அப்படின்னா இருதரப்பு வாதங்களையும் கேட்டு இந்த இந்த தீர்ப்பை கொடுத்தார் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த இந்த டிவிலெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ இருதரப்பையும் கேட்க வேண்டியது ஒரு அடிப்படை. அப்போ டிவிகே தரப்பை நீங்கள் கேட்கவே இல்லை, டிவிகே தரப்பு இருந்திருந்தா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், அவங்க தரப்பை நீங்கள் கேட்காம இந்த விஷயத்தை எப்படி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியும் இங்கே எழுப்பியிருக்கு. இதெல்லாம் அடிப்படை. அடிப்படை இல்லாமல் நீங்கள் அப்சர்வேஷனே பாஸ் பண்ண முடியாது. அப்போ அங்கே என்ன நடந்திருக்கு, அவன் தரப்பு என்ன அப்படின்னு கேட்கணும்ல, அது இல்லாமல் நீங்கள் எப்படி பண்ணியிருக்கீங்க? ஸோ இந்த விஷயமும் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. சிபிஐ ஒரு பக்கம், அப்புறம் எஸ்ஐடி ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஃபங்க்ஷனிங்கை பற்றி ரொம்பவே சீரியஸான அப்சர்வேஷன் இது உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அப்போ நீதியரசர் இங்கே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, such recourse such recourse ignores propriety அப்படின்னு சொல்றாரு. ரொம்பவே சீரியஸான அப்சர்வேஷன். அதாவது ப்ராப்பரைட்டிங்கிறது ஒரு ஜட்ஜுக்கு ரொம்பவே ஹையஸ்டான விஷயம், நீதித்துறைக்கும் ரொம்பவே ஹையஸ்டான விஷயம். அப்போ அந்த ப்ராப்பரைட்டியை மீறி, ப்ராப்பரைட்டினா அப்படின்னா ஒரு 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 நேர்மையான தன்மை, அதை வந்து இது இக்னோர் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். அப்போ நீதித்துறை பாருங்க, உச்ச நீதிமன்றம் கீழே ஒரு ஒரு தப்பு நடந்தாலுமே இதுக்கு பின்னாடி ஏன் இந்த அவசரம், இதுக்கு பின்னாடி ஏன் இந்த ஜூரிஸ்டிக்ஷனை என்லார்ஜ் பண்ணி இந்த கேஸ் எடுத்திருக்காங்க, ஏன் ஜூரிஸ்டிக்ஷனை தாண்டி இதை பண்ணியிருக்காங்க, ஏன் ஸ்கோப்பை தாண்டி இந்த ஜட்மெண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான கொஸ்டினாக இருக்குது. ரெஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு இதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க எப்படி இந்த கேஸ் அங்கே போச்சு அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காங்க. ஸோ இது டிவி கேக்கு ஒரு ஒரு வரப்பிரசாதமாக கூட இருக்கலாம். காரணம் என்னன்னா, சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் இன்வெஸ்டிகேஷனாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாத்தோட, ஏன்னா சிபிஐங்கிறது ஒரு அட்டானமஸ் பாடி. ஆனால் இதில் வந்து நிறைய பேர் சில கேள்விகள் எழுப்புவாங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தை எடுத்து பேசும்போது சும்மா நமக்கு அது சாதகமாக இருந்தது அப்படின்னு பேசுறத வந்து எனக்கு எந்த விதமான ஈடுபாடும் கிடையாது. பட் சிபிஐ மேலே சில அப்சர்வேஷன்ஸ் இருந்திருக்கா இருந்திருக்கு. இதே சுப்ரீம் கோர்ட்டு சிபிஐ கேஜ்டு பேரட்னு சொல்லியிருக்கு. கேஜ்டு பேரட்னா என்ன? ஒரு கூண்டுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு கிளி அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா சிபிஐனால ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ண முடியல அப்படிங்கிற அப்சர்வேஷன் இருக்குது. அப்போ சிபிஐ இன்எஃபிஷியண்ட்டா, அது வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருக்குமா, சிபிஐ கிட்ட கேஸ் போனால் மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போக வேண்டியதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இதற்கு முன்னாடி சிபிஐ சிறப்பாக செயல்பட்ட பல இன்ஸ்டன்சஸ் உண்டு. அதுக்கு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ் காந்தி கேஸ். ராஜீவ் காந்தி கொலை வழக்கில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிபிஐ ஆஃபீஸர் தான் அந்த இன்வெஸ்டிகேஷனை ஹெட் பண்ணுறாரு. அவருக்கு பேர் என்னன்னா திரு கார்த்திகேயன் அவர்கள். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கேஸை சால்வே பண்ண முடியாது அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைமையில ஒரு கேமரா அண்ட் சில ரீல்ஸ் கிடைக்குது. அப்போ அந்த கேமரா அந்த ரீல்ஸை வச்சு அவங்க டெவலப் பண்ணி ஃபைனலாக யாரெல்லாம் இதோட கோ கான்ஸ்பிரேட்டர்ஸ், யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற லெவலுக்கு வரைக்கும் கொண்டு போனாங்க. அந்த கேஸ் அவங்களால உடைக்கவே முடியல. கடைசியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வெளியே வந்தவங்க அவங்க கிளமென்சி பெட்டிஷன் போட்டு ஒரு கருணை அடிப்படையில் தான் அவங்களால வெளியே வர முடிஞ்சதே தவிர அந்த கேஸை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சிபிஐயால் பண்ண முடியும் பண்ண முடியும் அப்படின்னா அந்த அந்த சிபிஐ இன்வெஸ்டிகேஷனை யார் ஹெட் பண்ணுறா, அவங்களுக்கு எவ்வளோ அட்டானமி இருக்குது. அட்டானமினா அஃப்கோர்ஸ் அது வந்துட்டு ஒரு தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு பாடி தான், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த சென்ஸ் ஆஃப் அட்டானமி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கும் இருக்கணும். எந்த ஒரு ஒரு மவுண்டட் ப்ரெஷரும் அவர் தலையில் இருக்கக்கூடாது. ஃப்ரீ அண்ட் ஃபேராக இன்வெஸ்டிகேஷன் பண்ண கொடுத்தா சிபிஐனால இது கண்டிப்பாக பண்ண முடியும். பட் அகைன் இந்த கேஸ் வந்துட்டு டிலே பண்ணாமல் சிபிஐ பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம் இது எப்படி. அதுக்கு வேண்டி தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு எஸ்ஐடி போட்டிருக்காங்க. ஸோ மந்த்லி ஒரு ரிப்போர்ட், ப்ராபப்ளி எவ்ரி மந்த் என்ன ஒரு டெவலப்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு உண்டான விஷயங்களையும் இந்த எஸ்ஐடி, அதாவது ரிட்டையர்டு supreme court judge தலைமையில் இருக்கக்கூடிய எஸ்ஐடி பண்ணிச்சுன்னா இவங்களோட ரெண்டு பேரோட காம்பினேஷன் உண்மையிலேயே இங்கே என்ன நடந்துச்சு, உண்மையிலேயே இதுக்கு இந்த ஆளும் அரசு தான் காரணமா, ஆளும் அரசோட மெத்தன போக்கு தான் காரணமா, இல்லை இதற்கு பின்னாடி சூழ்ச்சி இருக்கா, இதற்கு பின்னாடி ஏதாவது கான்ஸ்பிரசி இருக்கா அப்படிங்கிற விஷயமும் இதெல்லாம் வெளியே கொண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பல பரப்புரையில் பல விஷயங்கள் சொல்லுவாங்க. சார் ஷூட்டிங்க்கு ஜனநாயகம் படம் ஷூட்டிங்க்கு வேண்டி இதை வச்சிருக்காங்க சார், நாங்கள் உள்ளேருந்து கேமரா எடுத்துட்டோம், வெளியே இருந்து கேமரா எடுத்துட்டோம். இப்போ இந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்துட்டு சிபிஐக்கு கொண்டு போய் கொடுக்கப்படும். அப்போ இது ஒரு பொய் பிரச்சாரமாக இருந்தால் அதுவும் மக்கள் முன்னாடி கொண்டு வரணும். இது உண்மையாக இருந்தால் யார் தவறோ தவறு செஞ்சாங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்படி பொய் பிரச்சாரமாக இருந்தால் கிளியர் கேரக்டர் அசாசினேஷன். ஏன்னா திமுகவுக்கு இது ஒரு வேலையாக போச்சு, ஏதாவது ஒரு பொய் கேஸை போட்டு. ஏன்னா பாருங்க சார், இப்போ ஏன் இந்த ஜட்ஜ்மெண்ட்ல நான் இவ்வளோ விஷயங்களை எடுத்து சொல்லி உங்களுக்கு கிளியராக மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பற்றி supreme court சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதித்துறை நமக்கு வந்து அல்டிமேட்டாக நம்ம ஒரு சிட்டிசன், பாதிக்கப்பட்ட சிட்டிசனாக நீதித்துறைக்கு தான் போவான். ஆனால் அந்த நீதித்துறையில் எல்லா லெவல்லையும் திமுக கேம் விளையாட பார்க்குது. நீதித்துறையை நான் குறை சொல்லலை, ஆனால் நீதித்துறையை வச்சு எப்படி திமுக இந்த கேம் விளையாட பார்க்குது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். குறிப்பாக ஒரு மெத்தட் இருக்குது, அதுக்கு பேர் என்னன்னா ஃபாரம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபோரம் ஷாப்பிங் அப்படின்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒவ்வொரு நீதி அரசருக்கும் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ இருக்கும். அந்த நீதி அரசரோட வேலை என்னன்னா, இந்த இந்த மாதிரி கேசஸ் வந்துச்சுன்னா இவர் முன்னாடி போய் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்ட்ரார், அதாவது இந்த கோர்ட்டில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரார் லிஸ்ட் பண்ணி கொண்டு போய் கொடுப்பாங்க. அப்போ இந்த லிஸ்டிங்ல இருந்து ஆரம்பிச்சு எந்த கேஸை லிஸ்ட் பண்ணலாம், எந்த கேஸை லிஸ்ட் பண்ணக்கூடாது, எந்த கேஸை வந்து டிலே பண்ணணும், எந்த கேஸை எங்கே நம்பர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேம் இருக்கு. அப்போ ஸ்டேட்டுக்கு இந்த இடத்துல நிறைய பவர் இருக்கு. அதே மாதிரி இந்த ஜட்ஜு முன்னாடி கொண்டு போய் வைக்கலாம், அது நமக்கு கொஞ்சம் ஃபேவரலாக இருக்கும் அப்படிங்கிற விஷயமும் பல இடத்துல பண்ணப்படுது. எப்படி ஃபோரம் ஷாப்பிங், அதுதான் எந்த இந்த ஜட்ஜுக்கு முன்னாடி போய் நின்று நம்ம ஒரு ஃபேவரபிள் ரிலீஃப் வாங்கிடலாம், இல்லை ஒரு ஃபேவரபிள் ஜட்மெண்ட் வாங்கிடலாம் அப்படிங்கிற விளையாட்டையும் பல அரசியல் கட்சி குறிப்பாக ஆளும்போது இருக்கக்கூடிய அந்த பவர்னால அவங்க இதை பண்ணுறாங்க. அப்போ நீதித்துறை மேலே ஒரு ப்ரெஷர் போடப்படுதா? கண்டிப்பாக போடப்படுது, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த ஜட்ஜ் இருக்கார் பார்த்தீங்களா, மாண்புமிகு நீதியரசர் செந்தில் குமார் அவர்கள், அவர் மேலே இவ்வளோ ஒரு கடுமையான அப்சர்வேஷத்தை supreme court வைக்கணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. அப்போ அந்த மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல பேர் செந்தில்குமார் அவர்களை டீஸ் பண்ணிட்டாங்க, செந்தில்குமார் அவர்களை கிரிட்டிசைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணுறது தவறான விஷயம். செந்தில்குமார் அவர்களே ஒரு இடத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல அப்படின்னு. ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள், அவர் தான் சுப்ரீம் கோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ், அவர் மேலே செருப்பு தூக்கி போட்டாங்க, அதுக்கே அவர் வந்து எந்த ஆக்ஷன் எடுக்காதீங்கன்னு அவர் சொல்றாரு. ஆனால் நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கண்டனத்துக்குரிய விஷயம், இதை வந்து என்கரேஜே பண்ணக்கூடாதுங்கிறத மாற்று கருத்து இருந்தாலும் ஒரு ஜட்ஜோட ஒரு வியூவை கிரிட்டிசைஸ் பண்றது, அதாவது ஜட்ஜுக்கு வந்து உள்நோக்கம் இருக்கு, ஜட்ஜு வந்து சோல்ட் அவுட்டா இருக்காரு, ஜஸ்ட் ஜட்ஜு வந்து பயஸ்டா இருக்காரு அப்படின்னு சொன்னா ஓகே, அது கண்டெம்ட். அதையும் யார் இனிஷியேட் பண்ணணும்? அந்த அந்த நீதித்துறையில இருக்கக்கூடிய அந்தந்த நீதியரசர்கள் தான் இனிஷியேட் பண்ணணும். அதை விட்டுட்டு போலீஸை விட்டு நீங்க அரெஸ்ட் பண்றீங்க ஜட்ஜை பற்றி பேசிட்டாருன்னு. இதை பத்தி ஒரு கேஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டாக திரு வரதராஜன் அவர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து நேதாஜி சேனல் அப்படிங்கிற ஒரு சேனல் நடத்திட்டு வரக்கூடிய ஒரு நபர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திமுக வச்சு கிழிச்சு வறுத்து எடுப்பார், எக்ஸ் போலீஸ் ஆஃபீஸர் அட்வொகேட். அப்போ அவர் மேலே ஒன் நைன்டி சிக்ஸ் பிஎன்எஸ்ல போட்டு அவர் நீதித்துறையை கிரிட்டிசைஸ் பண்ணது காரணமாக அவரை தூக்கி உள்ள வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு மூணு கேசஸ் வேற போடுறாங்க. அப்போ இதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு காணொலியில் நம்ம பார்ப்போம். பட் இந்த மாதிரி திமுக என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட இத்தனை வருஷமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஸ்ட்ராங் லீகல் விங்கை வச்சு இந்த நீதித்துறையை எப்படியாவது நீதித்துறையிலிருந்து அதுக்கு ஃபேவரபுளாக ஜட்ஜ்மெண்ட் வாங்க முடியுமா அப்படிங்கிற முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆனாலுமே சுப்ரீம் கோர்ட்டில் போய் சரியான அடி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவங்களால இங்கே தமிழ்நாடுக்குள்ளே மெட்ராஸ் ஹைகோர்ட் இருக்கிறனால அதை இதை கையை காலை ஆட்டி ஏதோ ஒன்று பண்ணிடுறாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டில் அவங்களுக்கு இது வேலைக்கே ஆகலை. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. இப்போ இதுல இருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அரசியல்வாதிகள் உட்காந்து பதில் கொடுக்கணும், ஆஃபீஸர்ஸை முன்னாடி உட்கார வச்சு பதில் கொடுக்குது.
இப்போ இந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எங்கே முந்திய கொண்டு போய் வச்சுப்பாங்க? சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு சிபிஐ தான் இன்வெஸ்டிகேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹோம் செக்ரட்டரி என்ன சொல்லுவாங்க? டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர்கள் என்ன சொல்லுவாங்க? அப்போ உங்க மேலேயெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லாதனால சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு சிபிஐக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு தெரிய வேண்டும். இப்போ இந்த ஆளும் அரசு ஜிட்டரியா இருக்கு, பயந்து போய் கிடக்கு, வீக் நீடாக இருக்கு. அதுக்கு முதுகெலும்புங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. அஜித் கேஸில் வந்து சிபிஐ என்கொயரி ஆர்டர் பண்ணுறாங்க, அதுக்கு அகேன்ஸ்டாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீ போற. எல்லா இடத்துலையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் அடி வாங்கிட்டு வரையே தவிர உன்னால சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல நீதியை நிலைநாட்ட முடிஞ்சுதான்? முடியவே முடியல. அப்போ இந்த அளவுக்கு தான் இங்கே இருக்குது. இப்போ டிவிகே தோழர்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் சைனாக நீங்கள் எடுத்துக்கலாம். டெஃபினட்டாக ஒரு பாசிட்டிவ் சைனாக எடுக்கலாம். ஏன்னா இன்வெஸ்டிகேஷனை இவங்க நடத்துனாங்கன்னு வைங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் கன்சர்ன்ட் அத்தாரிட்டிஸ், எந்த உண்மையும் வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா இந்த கவர்மெண்ட் அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட். இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளை நான் குறை சொல்லல, இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறையை நான் குறை சொல்ல, பட் இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேட் கவர்மெண்ட்டோட கேவலமான ஒரு அப்ரோச் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் இப்போ பயந்துருப்பாங்க, ஐயோ டிவிகே காரங்களெல்லாம் தூக்கி உள்ளே போட்டீங்களே. தயவு செய்து பயந்துக்காதீங்க, இந்த கவர்மெண்ட் கொஞ்ச நாள் தான் இருக்கும். ஸோ எது உண்மையோ எது நியாயமோ, இன்டீசெண்டாக பேசுறது, அப்புறம் வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது, அதையெல்லாம் தாண்டி உண்மையை பேசுறதுக்கு தயங்காமல் பேசுங்க. கடைசி வரைக்கும் நீதித்துறையில் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பலாம். இணைந்ததுக்கு நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.